எல்லாருக்கும் வணக்கங்க. மீண்டும் மெய்ப்பொருள் காண்க தளத்திற்கு எல்லாரையும் நான் வரவேற்கிறேன். இந்த learn to earn series Peter Lynch அவர்களும் ஜான் அவர்களும் எழுதின அந்த புக்கை பத்தி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? சென்ற பதிவுல ஒரு நிறுவனத்துடைய தோற்றம் பத்தி நம்ம பார்த்தோம். எடுத்துக்காட்டா APPLE நிறுவனத்தை பத்தி Peter Lynch அவர்கள் சொல்லியிருந்தாரு. அதை பத்தி நம்ம பார்த்தோம்ல, எப்படி ஸ்டீவ் ஜாப்ஸும் ஸ்டீவ் வோஸ்னிக்கும் எப்படி 1976களில் கராஜ்ல இருந்து அந்த கம்பெனியை வந்து டெவலப் பண்ணாங்க, 1980ல அந்த கம்பெனி வந்து பப்ளிக்கா மாறினாங்க அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அது வரைக்கும் முடிச்சிருந்தோம். நம்முடைய அடுத்த பகுதியில கோயிங் பப்ளிக், அதாவது இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் பத்தி பேசியிருக்கிறாருங்க. இதுல APPLE நிறுவனத்தை பத்தி கொஞ்சம் பேசியிருக்கிறாரு. நம்ம என்ன பார்ப்போம்னா அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு இந்திய சூழல்ல எப்படி இந்த இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் போகுது அப்படின்றத பார்ப்போங்க. இப்போ அங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவர் சொல்றதுல இருந்து நம்ம எடுத்துக்கிறது என்னன்னா, ஒரு நிறுவனத்துக்கு ரெண்டு பிறப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாருங்க. ஒண்ணு என்னன்னா, அந்த ஸ்டீவ் ஜாப்ஸும் ஊஸ்னிக்கும் ஸ்டீவ் ஜாப்ஸோட கராஜ்ல அந்த நிறுவனத்தை வந்து தொடங்கினாங்களே, அது வந்து APPLE நிறுவனத்தோட முதல் பிறப்பு அப்படின்னு சொல்றாருங்க. இந்த என்னைக்கு வந்து அந்த நிறுவனம் பப்ளிக்கா மாறுதோ அது வந்து அதுக்கு மறுபிறப்பு இல்லை இரண்டாவது பிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. ஸோ அதுல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் போறதுக்கு முன்னாடி அந்த நிறுவனத்துல யார் யாரெல்லாம் முதலீடு பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, முதல்ல ஸ்டீவ் ஜாப்ஸ், ஊஸ்னிக்கு, பென் 3 பேரும் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. மேஜர் போர்ஷன் ஃபர்ஸ்ட் 2 பேர், ரெண்டு ஸ்டீவ் பிரதர்ஸ் 2 பேரும் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் வந்தாங்க, இவங்களோட ஐடியா பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் வந்திருந்தாங்க. அதற்கப்புறம் மைக் வந்தார், கிட்டத்தட்ட $250,000 அவர் இன்வெஸ்ட் பண்ணாரு. Company Apple 1, Apple 2, Apple 3, Apple 4 நாலு மாடல் ரெடி பண்ணிட்டாங்க. இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் வர்றதுக்கு முன்னாடியே அவங்களோட சேல்ஸ் வந்து நல்லா பிக்கப் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ப்ராடக்ட் வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதுக்கப்புறம் அவங்க பப்ளிக்கு போறாங்க. ரைட், பப்ளிக்கு போறப்ப அண்டர் ரைட்டர்ஸ் அப்படின்ட்டு ஒருத்தவங்க இருப்பாங்க. அவங்க அண்டர் ரைட்டர்ஸ்ன்றது பெரும்பாலும் இந்த இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்ல என்ன பண்ணுவாங்க, நிறுவனத்திலிருந்து பங்குகளை வாங்கி அதுக்கு நிறைய ஆட் எல்லாம் கொடுத்து நிறையா ரெட் ஹேரிங் ப்ராஸ்பெக்டஸ் எல்லாம் நிறுவனத்துலேருந்து வாங்கி அதெல்லாம் எல்லாருக்கும் சப்ளை பண்ணி எல்லாருக்கும் வெட்ட வெளிச்சமாக காட்டுவாங்க. இதெல்லாம் வந்து இந்த கம்பெனியில pros and cons. Red herring ப்ராஸ்பெக்டஸ்ல என்ன இருக்கும்னா, எதுக்கு இந்த பங்கை வந்து வாங்கணும், இதை வாங்குனீங்கன்னா இந்தந்த ரிஸ்க் எல்லாம் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி அதெல்லாம் தெளிவா இருக்கும். அந்த அண்டர் ரைட்டர்ஸ் இந்த விஷயத்து ரெண்டுக்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜ் மாதிரி இருப்பாங்க. ஷேர் ஹோல்டர்ஸ்க்கு பணத்தை வாங்கிட்டு அவங்க ஷேர்ஸை கொடுப்பாங்க, கம்பெனிஸ்க்கு பிரிச்சு கொடுப்பாங்க. கடைசியாக அந்த ஷேர்ஸ் எப்படி ஸ்பிளிட் ஆகுது அப்படின்றத பின்னாடி பார்ப்போங்க. ரைட், ஸோ இந்த 1980களில் இந்த நிறுவனம் வந்து பப்ளிக்காக போகிறப்ப நம்ம வந்து ஹையர் ப்ரைஸுக்கு போகும். ஓகே, ஃபர்ஸ்ட் APPLE நிறுவனம் அதோட இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்போ கிட்டத்தட்ட $24 வரைக்கும் ஏறிச்சு. அந்த லிஸ்டான அன்னைக்கு அந்த ரெண்டாவது பிறப்பு இருக்கு இல்லையா, அன்னைக்கு அந்த கம்பெனியோட ப்ரைஸ் ஏறுறப்போ இந்த ப்ரொமோட்டர்ஸ் இருக்காங்க, ரெண்டு ஸ்டீவ் பிரதர்ஸ் இருக்கிறாங்க, மைக் இருக்கிறாரு, வெஞ்சூர் கேபிட்டலிஸ்ட், ஏஞ்சல் இன்வெஸ்ட், இவங்க எல்லாம் கொஞ்சம் ஷேர்ஸை விற்பாங்க. ரைட்? IPO ல நடக்கிறது இந்த ப்ரொமோட்டர்ஸ் கொஞ்சம் ஷேர்ஸை விற்பாங்க, தென் புதுசாக ஃப்ரெஷ் இஷ்யூவன்ஸ் இருக்கும், புது ஷேர்ஸை வந்து கொடுப்பாங்க. ரைட்? பணத்தை வந்து ஃபண்டர் வந்து ரைஸ் பண்ணுறதுக்காக புதுசாக ஷேர்ஸை வந்து கொடுப்பாங்க, பணத்தை வாங்கிக்கிட்டு. ரைட்? இதில் யார் யாருக்கெல்லாம் பணம் கிடைக்கும் அப்படின்னா, அதிக பணம் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா இந்த ஸ்டீவ் பிரதர்ஸ், அந்த ஃபர்ஸ்ட் ப்ரொமோட்டர்ஸ் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு கிடைக்குங்க. அவங்களோட ஆரம்பத்தில் $14,000 தான் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. APPLE நிறுவனம் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு கிட்டத்தட்ட $100 மில்லியன் கிடைச்சிருக்கும். அதற்கப்புறம் ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ், வெஞ்சூர் கேபிட்டலிஸ்ட் இருக்கும். மைக் கிட்டத்தட்ட $2,50,000 இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு, அவருக்கும் ஒரு பெரிய தொகை கிடைத்திருக்குங்க. அது போக யாருக்கு பணம் இருக்கும்னா இந்த அண்டர் ரைட்டர்ஸ் இருக்காங்க இல்லையா, அந்த ஆடு பப்ளிஷ் பண்ணவங்க, இந்த வேலைகள் ஷேரை வாங்கிட்டு திருப்பி கொடுத்தவங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கிடைச்சிருக்குங்க. ரைட்? இதுதான் நடக்கும். அதற்கப்புறம் அந்த ஷேரை யார் வேணாலும் வாங்கலாம், பப்ளிக்கா ட்ரேட் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்க வந்து இப்போ ஒரு பப்ளிக் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு மாசத்துல $24 ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக இருக்கும். குட்டி குட்டி இன்வெஸ்டர்ஸ்னால வாங்க முடியாது. ஓகே, பெரிய இன்வெஸ்டர்ஸ் வாங்கியிருப்பாங்க. அதுக்கப்புறம் 2 வருஷம் கழிச்சு அதுவே $12 குறைஞ்சது. அப்போ யாருக்கெல்லாம் $12 இருக்கோ வாங்கலாம், பார்ஷியல் ஷேர்ஸும் வாங்கலாம். அது யூஎஸ்ஏல உண்டு. ஓகே, அதுக்கப்புறம் அது ரெகுலராக ட்ரேட் ஆகிட்டே இருக்கும். ஷேர்ஸ் வச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து ஓனர்ஷிப் எடுக்கிற மாதிரி அதெல்லாம் Peter Lynch அவர்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தாருங்க. இதுதான் வந்து இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்ல நடக்கும். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு இருக்கிற சூழல்ல இப்போ ரீசெண்டாக என்ன IPO எடுத்துக்கலாம், ஹுண்டாய் IPO எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து ஒரு ப்ரைஸ் ரேஞ்சை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ரைட்? அந்த ப்ரைஸில் நீங்கள் எதை வேணாலும் ஃபிக்ஸ் பண்ணலாம். 3 நாளைக்கு நீங்கள் பிட்டிங் நடக்கும், நீங்கள் வந்து சப்ஸ்கிரிப்ஷன் கொடுக்கலாம். எனக்கு வந்து விருப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுப்பீங்க. யூபிஐ மூலமாக லாட் பேசிஸ் மினிமம் வந்து நம்ம 14,000 15,000க்குள்ளே இருக்கணும் ஒரு லாட்டு. ரைட்? ஷேர் ப்ரைஸை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. 15,000 டிவைட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு லாட்டுக்கு எத்தனை ஷேர் அப்படின்றது ஃபிக்ஸ் ஆயிரும். மேக்ஸிமம் நம்மள மாதிரி ரீட்டைலர்ஸ் 2 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். ஓகே, அப்ளை பண்ணிட்டீங்க. கிட்டத்தட்ட வந்து இப்போ 100 ஷேர் வந்து ஹுண்டாய் வந்து கொடுக்குறாங்க, விற்கிறாங்க. ஹுண்டாய் பொறுத்த வரைக்கும் அவங்க ஃப்ரெஷ் இஷ்யூவன்ஸ் எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன். விற்றாங்க, 100 ஷேர்ஸ் விற்கிறாங்க. நம்ம 100 பேர் அப்ளை பண்றோம், 100 ஷேர்ஸ்க்காக நம்ம அப்ளை பண்றோம் அப்படின்னா சப்ஸ்கிரிப்ஷன் நம்பர் ஆஃப் ஷேர்ஸும் சப்ஸ்கிரிப்ஷன் ஈக்குவலாக இருந்தால் எல்லாருக்கும் ஒவ்வொரு ஷேர் கிடைச்சிடும். ஓகே, சப்ஸ்கிரிப்ஷன் அதிகமாச்சு அப்படின்னா பியூர் லாட்டரி பேசிஸ் தான். ஓகே, யாருக்கு லக் இருக்கோ அவங்களுக்கு கிடைக்கும். இந்தியாவில் இப்படி தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச எளிமையான விஷயம் தான். இப்போ லிஸ்ட் ஆகிற அன்னைக்கு அந்த கம்பெனியோட மறுபிறப்பு இருக்கு இல்லையா, அன்னைக்கு அந்த ஷேர் ப்ரைஸ் கூடும் குறையும், 2 நாளும் பண்ணும், 2 டைரக்ஷன்லையுமே இருக்கும். நல்ல நிறுவனமா இருந்தால் அது பயங்கரமா ஏறும். For example Bajaj housing finance வந்து 70 ரூபா அவங்க வந்து ப்ரைஸ் செட் பண்ணியிருந்தாங்க. அது லிஸ்ட் ஆகிறப்ப 140 லிஸ்ட் ஆச்சு, அதுக்கப்புறம் 180 வரைக்கும் போச்சு. ஓகே, Peter Lynch அவர்கள் சொல்ற மாதிரி 180லேருந்து இப்போ மறுபடியும் 130க்கு வந்திருக்கு. 140ல லிஸ்ட் ஆன அன்னைக்கு எல்லாரும் அவசரப்பட்டு வாங்கினோம், ரைட்? இப்போ அது குறைஞ்ச 50 ரூபா கிட்ட குறைஞ்சிருச்சு. கிட்டத்தட்ட 130 132ல இருக்குன்னு நினைக்கிறேன். இதே இது எந்த காலமே உண்டு. APPLE நிறுவனம் இருந்தப்பையும் இதே சினாரியோ இருந்திருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். தென் குட்டி குட்டி இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இன்னும் விலை குறைஞ்சா வாங்கலாம், ரைட்? ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரேட் ஆக ஆரம்பிச்சதுக்கப்புறம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். நீங்கள் கம்பெனியில் ஓனர்ஷிப் எடுத்துப்பீங்க. இது எல்லாமே அதற்கடுத்து நடக்கிறது. அதுக்கப்புறம் ஷேர் ப்ரைஸோட மூவ்மெண்ட், APPLE வந்து இவ்வளோ தூரம் டெவலப் ஆயிருக்கு அப்படின்னா அவங்க எவ்வளோ தூரம் அவங்களோட ப்ராடக்டோட குவாலிட்டி, தென் சர்வீசஸ் இதெல்லாம் எப்படி வச்சிருக்காங்க அப்படின்றத பொறுத்து தான். முக்கியமாக இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படின்றது எதற்கு அப்படின்னா, ஒரு நிறுவனம் ஒரு 2-3 ஸ்டோர் வச்சிருக்காங்க. இப்போ 1980ல 4 APPLE மாடல்ஸை ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் புதுசாக அவங்களோட மாடல்ஸை ரெடி பண்ணுறதுக்கு, நம்பர் ஆஃப் ஸ்டோர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, அவங்களோட குவாலிட்டியை என்ஷூர் பண்ணுறதுக்கு இதற்கெல்லாம் பணம் நிறையா தேவைப்படும், ரைட்? அதற்காக தான் முக்கியமாக இந்த நிறுவனங்கள் இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்க்கு போவாங்க, ரைட்? ஸோ ரேப்பிட்டாக அவங்களோட கம்பெனியை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணணும், ரைட்? நல்ல குவாலிட்டியை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்னா பணம் நிறையா தேவைப்படும். ஏன்னா அவங்களுக்கு பணம் இல்லாத காலத்தில் ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் கொடுத்தாங்க, தென் வெஞ்சர் கேபிட்டலிஸ்ட் கொடுத்தாங்க, மைக் வந்து $250,000 கொடுத்தாரு. அது பத்தாதுங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஃபுல்லாக அவங்க APPLE ஸ்டோர்ஸை ஓப்பன் பண்ணணும், அதுக்கு ஏற்ற அளவுக்கு அவங்க ப்ராடக்ட்ஸ் அவ்வளோ வாங்கி தயாரித்து உற்பத்தி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும். ஸோ இந்த இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்கிறது முக்கியமாக அவங்களோட எக்ஸ்பேன்ஷனுக்கு தாங்க. தென் அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன கடன் இருந்தால் அந்த கடனை வந்து அடைப்பாங்க. தென் ப்ரொமோட்டர்ஸ் கொஞ்சம் ஷேர்ஸை விற்று அவங்க கொஞ்சம் லாபம் பார்ப்பாங்க. Promoters, venture capitalist, then Mike வித்துருப்பாரு, தென் ஏஞ்சல் இன்வெஸ்டர்ஸ் விற்பாங்க. இதாங்க இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங். இதை பற்றி தான் அவர் பேசியிருக்கிறாரு. அடுத்த பகுதியில் இன்னொரு விஷயத்தை பற்றி பார்ப்போம். எல்லாருக்கும் நன்றி.